மகாவிஷ்ணுவை கூப்பிட்டுக்கிட்டு போலீசார் 3 நாள் அவரை காவலில் எடுத்து இங்கேருந்து சென்னை புழல்ல இருந்து அவரை ஏற்றிக்கிட்டு திருப்பூருக்கு கூப்பிட்டுட்டு போயிருக்காங்க. ஏன்னா அங்கே தான் பரம்பொருள் ஃபவுண்டேஷன் இருக்கு. அங்கே என்னென்ன மாதிரியான மற்ற அமைப்பு முறைகள் இருக்குது, இது எல்லாத்தையும் ஒரு 5 மணி நேரம் உள்ளே வச்சு விசாரணை நடத்தியிருக்கிறார்கள் தமிழ்நாட்டு போலீசார். பலவிதமான ஆவணங்கள் அங்கேருந்து கைப்பற்றப்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. கூடுதலாக பல ஹார்ட் டிஸ்க்குகள், அந்த ஹார்ட் டிஸ்க்குகளுக்குள்ளே என்ன இருக்குது, தனிப்பட்ட முறையில் நானே வாதாடிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு இதை தான் அவர் மூவ் பண்ணியிருக்காரு. அதிகபட்சம் 3 மாதம்தான், அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக பெயில் போட்டால்.
Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். மூடநம்பிக்கை பேச்சாளர் மகாவிஷ்ணு கைதாகி இப்போ திருப்பூருக்கு அவருடைய அந்த பரம்பொருள் ஃபவுண்டேஷனை போயிட்டு ஆய்வு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க காவல்துறையினர். அது குறித்து அப்டேட் தருவதற்காக வளவன் நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் வளவன்.
வணக்கம் ஆனந்த்.
இப்போ இந்த மகாவிஷ்ணு கைது, அதுக்கப்புறம் இங்க நடக்கக்கூடிய இந்த நடவடிக்கை, அதுல இருக்கக்கூடிய அப்டேட் பத்தி சொல்லுங்க.
ரொம்ப கவனம் பெற்றக்கூடிய ஒரு செய்தியாக மாறி இருக்கிறது. நொட்டோரியஸ், தேவையில்லாத ஒரு செய்தி அல்லது தேவையில்லாத ஒரு விஷயம் அப்படின்னு ஒரு பக்கம் பார்வை இருந்தாலும் அதில் பல விஷயங்கள் அடுத்தடுத்து வரக்கூடியதை பார்த்தா இது வேற எங்கேயோ ட்ராப் போதும் அப்படிங்கிற மாதிரியான விஷயம் இருக்குது. மகாவிஷ்ணுவை கூப்பிட்டுக்கிட்டு போலீஸார் 3 நாள் அவரை காவலில் எடுத்து இங்கேருந்து சென்னை புழல்ல இருந்து அவரை ஏற்றிக்கிட்டு திருப்பூருக்கு கூப்பிட்டுட்டு போயிருக்காங்க. ஏன்னா அங்கே தான் பரம்பொருள் ஃபவுண்டேஷன் இருக்குது. பரம்பொருள் ஃபவுண்டேஷனுங்கிற பேரில் இவர் மதுரையை சேர்ந்தவர், அங்கேருந்து மூவாகி வராரு. கொங்கு பகுதியில் இதுக்கு முன்பாக ஒரு பிஸ்னஸ் ஒன்று நடந்தது, ரெயின் ட்ரீன்னுட்டு நாங்கள் சக்கரை நோய்க்கு மருந்து கொடுக்குறோம், அதில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா 10 மடங்காக பணம் திரும்ப வரும், 10 லட்ச ரூபா போட்டால் 1 கோடி, இந்த ரேஞ்சுக்கெல்லாம் சீட்டிங் பண்ணிட்டு ஒரு கம்பெனி ஓடி போச்சு. அதில் ஒரு ஒரு மர்மமான முறையில் இருக்கிறார். இதெல்லாம் எங்கே நடக்குது அப்படின்னா கொங்கு பகுதிகளில் தான் மையப்பற்றி அவங்க அப்பயே ஒரு நெட்வொர்க் மாதிரி நகர்ந்தாங்கங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. ஸோ அதனுடைய நீட்சியாக ஒரு, ஏன்னா அவர் அந்த இதில் பேசும்போது இல்லை அதுக்கப்புறம் மற்ற பேட்டிகளில் பேசும்போதும் கூட உங்களுக்கு அந்த பேச்சில் வந்து கொங்கு பக்கத்தை சேர்ந்தவர் மாதிரியே, அந்த கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவரனுடைய தமிழ் மொழி உச்சரிப்பு, அந்த ஊர் பகுதி வழக்கு மாதிரி தான் அவர் பேசுகிறாரு. ஒருவேளை நேட்டிவே அவருக்கு கொங்கு மண்டலமாக இருக்குமான்னு பார்த்தா மதுரையிலேருந்து கிளம்பி போனவர் அப்படிங்கிறது. அப்புறம் இப்போ பரம்பொருள்னு நீங்கள் ஒரு ஃபவுண்டேஷனை போடுறீங்க, போட்டுட்டு அங்கே அவங்க முதல்ல இந்த நிலம் உங்களுக்கு எப்படி கிடச்சிது, நீங்கள் அங்கே என்னென்ன மாதிரியான வேலைகள் செய்கிறீங்க, ஆசிரமமாக இயங்குதா, அது என்ன மாதிரி பதிவு செய்யப்பட்டிருக்குங்கிற இவ்வளவு கேள்விகளுக்கும் அவரை நேரடியாக ஏற்றி இங்கேருந்து கிளம்பி புழல்ல இருந்து கூப்பிட்டுட்டு போயிட்டாங்க. அவருடைய ஆசிரமத்திலேயே வச்சு அவருடைய அறை, அங்கே என்னென்ன மாதிரியான மற்ற அமைப்பு முறைகள் இருக்குது, இது எல்லாத்தையும் ஒரு 5 மணி நேரம் உள்ளே வச்சு விசாரணை நடத்தியிருக்கிறார்கள் தமிழ்நாட்டு போலீசார், தமிழக போலீசார் விசாரணை நடத்தியிருக்காங்க. பல விஷயங்கள், அதாவது அவருடைய பரிவர்த்தனை, பேங்க் அக்கௌண்ட்ஸ் என்னென்ன இருக்குது, அவர் பேரில் இருக்கக்கூடியது, அமைப்பு பேரில் இருக்கக்கூடியது, ஏன்னா ஃபாரின் டிரான்சாக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. அவர் வெளிநாடுகளில் இப்போ ஆஸ்திரேலியாவில் ஒரு ப்ரைவேட் கம்பெனியாக போட்டிருக்காரு. ப்ரைவேட் கம்பெனி அப்படின்னும் போது அங்கே இருக்கக்கூடிய என்டிட்டியாக எப்படி போச்சு, அந்த பணம் இங்கேருந்து போனதா இல்லை அங்கே ஆரம்பிக்கிறதுக்கு வேறு எக்ஸ்டர்னல் ஃபண்ட் வந்ததா, இப்படி பல நாடுகளில் அவங்களுக்கான வங்கி கிளைகள் இதெல்லாம் வரும்போது அந்த ஃபண்ட் இந்தியாவுக்குள்ளே வருதா, இது எப்படி முறைப்படுத்தப்பட்டதா அப்படிங்கிற அடுத்த கட்டத்துக்கு அது போகும். வெறுமனே ஃபண்டு மட்டும் இல்லாமல் அதுதான் ஆக்சுவலாக அவர் இந்த வரக்கூடிய இந்த வாரம் இன்னும் ஒரு வாரம் இருக்குன்னு நினைக்கிறேன், பௌர்ணமி வரப்போது. இந்த பௌர்ணமிக்கு அவர் டிக்கெட்டெல்லாம் வித்துட்டாப்புல. அவர் கூட ஆன்லைனில் தியானம் பண்ணுறதுக்கு டிக்கெட்டெல்லாம் வித்துட்டாரு. அதுக்கு 2,000 ரூபா ஆன்லைனில் கூட எப்படிங்க தியானம் பண்ண முடியும்? அதுக்கு 2000 ரூபா பணமெல்லாம் கட்டினவங்கெல்லாம் இப்போ பரிதாபத்துக்குரியவங்களா இருப்பாங்க. ஒரு வேளை அதுக்குள்ளே ஜாமீன் கிடைச்சா இல்லை அடுத்த பௌர்ணமிக்கு வந்து அதை கழிச்சுப்பாரா அட்வான்ஸ் புக்கிங்லங்கிறதெல்லாம் நமக்கு தெரியல. பட் பலவிதமான ஆவணங்கள் அங்கேருந்து கைப்பற்றப்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. கூடுதலாக பல ஹார்ட் டிஸ்க்குகள், அந்த ஹார்ட் டிஸ்க்குகளுக்குள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிற கேள்விகள் இருக்குது. அது நிலம் சார்ந்த டாக்குமெண்ட்ஸாக இருக்கலாம், இல்லை மற்ற விஷயங்கள். ஏன்னா என்னென்ன மாதிரியான விஷயங்கள் உள்ளே நடந்தது அப்படிங்கிறது உங்களுக்கு மத நிறுவனங்கள் எல்லாமே ஒரு எல்லைக்கு மேலே அது ஒரு பப்புளாக அல்லது ஒரு ஸ்க்ரீன் போட்டு மூடப்பட்டதாக தான் இருக்கும். ஒரு எல்லைக்கு மேலே என்ன நடக்குதுங்கிறது அவ்வளோ சீக்கிரம் வெளியில் வராது, வெளியில் தெரிய விட மாட்டாங்க. அது என்ன காரணம் அப்படிங்கிற கேள்வி. அந்த டிரான்ஸ்பரன்சினா எல்லாத்துலேயும் நீங்கள் அப்படி எப்படி டிரான்ஸ்பரன்சி கேட்பீங்க அப்படின்ட்டு அப்புறம் கேட்டால் அப்புறம் இந்த ஞானி மாதிரி ஏதாச்சும் அவங்க பேச ஆரம்பிக்கக்கூடிய வழிக்கு போயிடுவாங்க. அப்போ அந்த ஒரு பிரச்சனை இருக்குது. ஆனால் சட்டத்தின் முன்பாக ஆவணப்படுத்தும் பொழுது சட்டவிரோதமான காரியங்கள் நிகழ்கிறது என்கிற சந்தேகம் வரும்பொழுது உங்கள் டிரான்ஸ்பரன்சியை நிரூபிச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இல்லை பல வீடியோஸ் எடுத்து வைரலாக்குறாங்க. அவர் போலீஸ் ஜீப்பில் கூப்பிட்டுட்டு போகும்பொழுது உள்ளுக்க வந்து மீடியாஸ் கவர் பண்ணுறாங்கன்னு போது தலையை குனிஞ்சுக்கிட்டே போகிறார் அப்படிங்கிற மாதிரியான ஜீப்புக்குள்ளே இருக்கிறது. அது இங்கேருந்து திருப்பூர் அங்கே வரைக்கும் போகணும், திருப்பூர் வரைக்கும் போகணும். அது டயர்ட்னஸாக இருந்திருக்கலாம். அவர் ஜெயிலில், ஏன்னா இவ்வளோ நாள் சுகபோக வாழ்க்கையாக வாழ்ந்துட்டு, வாழ்க்கை என்பது வாழ்வதற்கே அந்த ரேஞ்சுக்கெல்லாம் பேசி இருந்துட்டு ஒரு சுத்திய வெளிநாடு பயணத்துலேருந்து அத்தனையும் ஒரு குஷனில் இருந்துட்டு சிறை வாழ்க்கை முதல்ல உடம்புக்கு ஏற்றுக்குதா அப்படியெல்லாம் இருக்கும். மென்டலி அவர் என்னவாக இருக்கிறார், அதாவது உளவியல் ரீதியாக சைக்கலாஜிக்கலாக, மென்டலிங்கிறத விட சைக்கலாஜிக்கலாக அவர் என்னவாக இருக்கார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா நம்ம எல்லாமும் நம்ம தான், நம்ம இல்லாமல் ஒன்றும் நடக்காது. இப்படி இருக்கக்கூடிய நார்சிஸ்டிக் பர்சனாலிட்டிஸ்க்கு இதை ஏற்றுக்க முடிறதுக்கே முதல்ல மனசு வராது, அதுக்கு பிறகு தான் வரக்கூடியது. இதில் ஒரு நீட்சியாக தான் நம்ம நேற்று கோர்ட்டில் நடந்த சம்பவத்தை பார்க்கணும். அவர் சார்பாக பெயில் மூவ் பண்ணியிருந்தார். ஏன்னா இப்போ அவர் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய வழக்கு என்பது அன்பெயிலபிள்லாம் கிடையாது, நான் பெயிலபிள் கிடையாது. ஜாமீன் போட்டால் கொடுக்கறதுக்கு உரிய வழக்கு தான். இப்போ உதாரணத்துக்கு பல வழக்குகள் இருக்குது. இன்னைக்கு ஒரு செய்தி பார்த்தோம், கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்டவர்களை திருமணம் செய்வதா சொல்லி இல்லை திருமணமே செய்து ஏமாற்றிய ஒருத்தவங்களுக்கு, ஒரு பெண் ஒருத்தவங்க, அவங்களுக்கு ஜாமீன் கொடுத்துருக்காங்க. ஹைகோர்ட்டு தான் கொடுத்துருக்கு, நம்முடைய சென்னை உயர்நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றம் அல்லது அதனுடைய மதுரை கிளை. இவங்க சென்னை உயர்நீதிமன்றம் ஆக மொத்தம் கொடுத்துருச்சு. ஏன்னா அது ஃபுல்லாக மோசடி வழக்கு தான். 50 பேர் தனித்தனியாக கொடுத்த மோசடி வழக்காக இருந்தாலும் மோசடி வழக்கு. அதில் நீங்கள் வந்து குறிப்பிட்ட இதுக்கு மேலே தொகைகளோட கண்டிஷனல் பெயிலில் போகலாம். அந்த மாதிரி இதுவுமே இருக்கக்கூடிய அத்தனை செக்ஷன்ஸுமே நான் பெயிலபிள் அப்படின்னு எதுவுமே கிடையாது. அப்ளை பண்ணீங்கன்னா அப்ராப்ரேட்டாக நீங்கள் உங்கள் சொந்த பெயிலில் வெளியே போகலாம். அதே போல் இது வந்து ரொம்ப தீவிரமான குற்றம், நீங்கள் பாஸ்போர்ட்டை சரண்டர் பண்ண அப்படின்லாம் கிடையாது. போயிட்டு அவருடைய ப்ரொசீஜர்ஸை அவர் பார்க்கலாம். I think வழக்கறிஞர் அவர் பேர் பாலமுருகன் நினைக்கிறேன், சப்ஜெக்ட் டு கரெக்ஷன். வழக்கறிஞர் வந்து அதிலிருந்து விலகிக்க சொல்லி இவரே சொல்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வருது. வழக்கறிஞர் தன்னுடைய மனு வாபஸ் வாங்கிடுறாரு அப்படிங்கிறத தான் குறிப்பிடுறாங்க. அடுத்து என்ன சொல்கிறாருன்னா, என் வழக்கை நானே வாதாடிக்கிறேன் அப்படின்னு அவர் சம்பந்தப்பட்ட நபர் மகாவிஷ்ணுவே சொன்னதாகத்தான். ஏன்னா சைதாப்பேட்டையில் இருக்கக்கூடிய எம்எம் கோர்ட், நம்முடைய மேஜிஸ்ட்ரேட் கோர்ட் இருக்குல்ல, மெட்ரோபாலிட்டன் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட், சைதாப்பேட்டையில் இருக்கக்கூடிய கோர்ட்டில் தான் இந்த வழக்கே விசாரணைக்கு வருது. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கோர்ட்டில் அதனுடைய ஸ்டேட்டஸை நம்ம பார்க்குறோம். ஏன்னா ஆன்லைனில் எல்லா இதுவுமே கேஸ் முடிய முடிய அப்டேட்ஸ் போட்டுருவாங்க. ரெண்டு சைடும் நோட்டீஸ் சர்வ் பண்ணியிருக்காங்க. Mahavishnu versus J1 Saidapet police station, J1 police ஸ்டேஷனில் தான் வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்கு. அவங்க தரப்பில் போட்டிருக்கிறாங்க. ரெண்டு சைடோட ரெஸ்பாண்டன்ட் அட்வொகேட்னு வரும்பொழுது அட்வொகேட்டு போடாமல் இருக்குது. ஒரு பக்கம் ஆப்வியஸாக அரசு தரப்பு அப்படிங்கிற விஷயமாக தான் இருக்கும். ஸோ அதை நம்ம கொஞ்சம் அப்ராப்ரியேட்டாக பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ இவரே வாதாட போகிறாருன்னா இது எங்கே டெக்னிக்கலாக ஆகும் அப்படின்னா, அவருக்கு மற்ற யாரை விடவும் நான் செஞ்சிருவேன் அப்படின்னு ஒரு கூடுதல் நம்பிக்கை இருக்கலாம், அவருக்கான சட்ட உரிமை. ஆனால் இப்போ ஒரு வழக்கு வருது, நீங்கள் அதுக்கான விஷயங்கள்லாம் பார்க்கும் பொழுது ஒரு அப்ராப்ரியேட் டிஸ்கஷன் சட்ட ரீதியாகவே தேவைப்படும். இப்போ இவருக்கு இவர் மீது பதியப்பட்டதெல்லாம் பழைய, இவர் ஒருவேளை இதுக்கு முன்பாக சட்டம் தெரிந்தவராக கூட இருக்கலாம். சிஆர்பிசி தான் நம்ம இத்தனை வருஷமாக, அது பிரிட்டிஷ் காலத்துலேருந்தே வந்தது. அதுக்கு பிறகு அதில் மாடிஃபிகேஷன்ஸ்லாம் கொடுத்தாங்க. கிரிமினல் ப்ரொசீஜர் கோடு தான் இது வரைக்கும் இருந்தது. இப்போ போன 3 மாதத்துக்கு முன்னாடி தான் மோடி அமித்ஷா அவர்கள் எலெக்ஷன் முன்பாக பாரதிய நியாய சம்ஹிதா அப்படிங்கிறதெல்லாம் கொண்டு வந்து இப்போ சட்டமே மாறி போச்சு கம்ப்ளீட்டாக. போட்டிருக்கிறது 4 செக்ஷனுமே உங்களுக்கு பிஎன்எஸ்ல போட்டிருக்காங்க. இப்போ இது குறித்து அடிப்படையாக புக்ஸே முதல்ல லாயர்ஸ்க்கு கிடைச்சுதானே தெரியல. நீங்கள் அந்த செக்ஷனை உடைக்கிறது எப்படி வாதாட போறீங்கிற கேள்வி இருக்குது. நீங்கள் கோர்ட்டுக்குள்ள டெக்னிக்கலி லீகலி போட்டிருக்க எஃப்ஐஆரை காலி பண்ணணுங்கிறது தான் ஒரு வழக்கறிஞர் செய்ய வேண்டிய வேலை. அது வழக்கறிஞராக சட்ட பயிற்சி பெற்றவர்கள் அல்லது சட்ட அறிவு உடையவர்கள் அதை லாஜிக்கலாக திங்க் பண்ணணும்னா உங்களுக்கு அந்த சட்டம் என்ன செக்ஷனில் போட்டதுங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு ரெஃபரன்ஸ் வேணும். அதெல்லாம் ஒரு வழக்கறிஞர் தான் செய்ய முடியும். நீங்களா எப்படி செய்ய முடியும் அப்படிங்கிற கேள்வி இருக்குது. இவர் திருமூலர் அது இதுன்னு எதையாவது இழுத்து விட்டு நீதிமன்றத்தில் ஒரு வேளை வகதொகையாக மாட்டிக்க போறாரோ அப்படின்னு நமக்கு உள்ளபடியே பரிதாபம் தான் ஏற்படுது. அது ஆக்சுவலாக அந்த நார்சிஸ்டிக் பர்சனாலிட்டிக்கு தன்னுடைய தோல்வியை அல்லது தான் முடக்கப்பட்டதை ஏற்றுக்கொள்ளாத மனநிலையில் அவங்க ரொம்ப ரேடிக்கலாக நகர்வாங்க. அப்படிப்பட்ட ஒரு விஷயமாக தான் நம்ம இதை பார்க்க வேண்டிய தேவை இருக்குது.
இப்போ கடந்த காலங்கள்லேயே வந்து இந்த பேச்சுக்கள் எல்லாம் வந்து அதிலே பின்வாங்கி அதெல்லாம் பார்த்தோம். இப்போ நான் பேசுனதெல்லாம் வந்து சித்தர் சொல்லி தான் பேசினேன், இப்போ வாதாடுறது கூட நானே வாதாடிக்கிறேங்கிற அளவுக்கு இறங்கி வந்திருக்கிறாருங்கிற ஒரு விஷயம் பார்க்குறோம். ஆனால் இப்போ இந்த திருப்பூர்ல கிடைக்கக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது இப்போ அந்த ஹார்ட் டிஸ்க் அதெல்லாம் வந்து பறிமுதல் பண்ணிட்டு போறதை பார்க்க முடியுது. இது அடுத்த கட்டம் எங்க நகரும்னு பார்க்கலாம்.
இல்லை, இது லீகலாக ரொம்ப முக்கியமானது. அதுக்குள்ளே என்ன மாதிரியான ஆவணங்கள் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் போலீஸ் அதை திட்டமிட்டு வெளியிடுறாங்களாங்கிறத பொறுத்து தான் இதை அரசு எப்படி நகர்த்த போகுதுங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு வழக்குன்னு வந்துருச்சு, அடுத்த ஆவணங்கள்லாம் நீங்கள் நேராக கொண்டு போய் கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணி தண்டனை வாங்கி கொடுத்து மூவ் பண்ணுறது ஒன்று. சில மாதிரியான சென்சிட்டிவ் கேசஸில் ஒவ்வொரு அப்டேட்டையும் இவங்க மீடியாவுக்கு கசிய விடக்கூடிய வேலை நடக்கும். உதாரணத்துக்கு ஆம்ஸ்ட்ராங் வழக்கு நம்ம எடுத்துக்கலாம். டெய்லி ஒரு அப்டேட் கிடைச்சிக்கிட்டே இருக்குது, போலீஸ் அதை ரிலீஸ் பண்ணிக்கிட்டே இருக்குது. ஒரு கட்டத்துக்கு மேலே சில ஆதாரங்கள்லாம் கோர்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி வெளியில் பொது வெளியில் வந்துட்டா அதை ஏற்றுக்க மாட்டோம்னு கோர்ட்டு சொல்கிறதுக்கான அபாயமும் உண்டு அப்படிங்கிறத நம்ம கவனித்து உன்னிப்பாக பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. இப்போ அந்த மாதிரி இது இவங்க ஹேண்டில் பண்ண போகிறாங்களா? ஏன்னா இதில் இர்ரெகுலாரிட்டிஸ் இருக்கான்னா அதை முறைப்படி அவங்க விசாரித்து கொண்டு வரும்போது தான் தெரியும். ஆனால் இப்போ ஒரு ஆள் கைதான பிறகு அடுத்தடுத்து குற்றச்சாட்டுகளாக வெளியில் வர ஆரம்பிக்குது. இப்போ இதே போல் பார்ட்டிஸ் அப்படின்னு கூப்பிட்டுட்டு போனதாக சொல்கிறாங்க. அங்கே என்ன மாதிரியான சம்பவங்கள் நடந்தது? இப்போ அது தொடர்பான இவங்க இதில் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, அப்படி பார்ட்டிஸ் போனதெல்லாம் அவங்க தரப்புலேயே எடிட் பண்ணி ஏற்றிருக்காங்க. எடிட் பண்ணி ஏற்றப்பட்டது அப்படின்றது ஒரு பக்கம் இருக்கும்பொழுது அதனுடைய ரா ஃபுட்டேஜஸாக என்னெல்லாம் எடுக்கப்பட்டது, அதனுடைய பேக்கப்ஸ் வச்சுருக்கிறாங்களா, அதனுடைய பர்பஸ் என்ன இருக்கிறது அப்படிங்கிற பல கேள்விகள் அதனோட சேர்ந்து எழும். இன்னும் அந்த மாதிரியான பார்ட்டிஸ் அவங்க ஆர்கனைஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அதில் என்ன மாதிரியான சப்ஸ்டன்சஸ் புழங்குகிறது, என்னென்ன பொருட்கள் வரைக்கும் உள்ளே வந்துட்டு போயிருக்கு அப்படிங்கிறத நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்குது. அதனுடைய பகுதிகள் எல்லாமே ஒரு டூரு ரெக்ரியேஷன் அப்படிங்கிறத ஆசிரமம் பண்ண முடியாதுல்ல. நீங்கள் ஆன்மீகம் இதை தேடி போகிறீங்க அப்படின்னா அடிப்படையில் ஆன்மீகம் என்பதே நீங்கள் அதை அடுத்த கட்டத்துக்கு நோக்கி போகிறீங்க, ஞானத்தை நோக்கி போகிறீங்கன்னா அது தனி மனித அஃபேர், ப்ரைவேட் அஃபேர். ஸ்பிரிச்சுவலிசமோ ரிலீஜியனோ எல்லாமே தனி மனிதருடைய அகம் சார்ந்து அவங்க பயணிக்க வேண்டிய தூரமே தவிர அதில் கலெக்டிவ்ங்கிறதே சரியாங்கிற கேள்வியை நம்ம எழுப்ப வேண்டிய தேவை இருக்குது. ஒரு தனி மனிதர் தன்னுடைய மனதுக்குள் எழக்கூடிய கேள்விகள், அது ஞான தேடலோ என்னவோ அதை நோக்கி போகிறாங்கங்கிறத தனி மனிதராக செய்யணும். நீங்கள் அதை கூட்டமாக சேர்ந்து செய்வோங்கிறதே அது பல நகை முரணாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. நம்ம அதை தாண்டி அதுக்குள்ளே போக வேண்டாம். ஏன்னா நீங்கள் அறிவில் இருந்து ஞானத்துக்கு பரிணமிக்கணும் அப்படின்னா இதில் கொஞ்சம் விட்டுட்டு நீங்கள் நகரணுங்கிற மாதிரிலாம் சுகிசிவம் அவர்கள் போன்றவர்கள், அவர்லாம் மிக ஆழங்காற்பட்டவர். அவர் வந்து ப்ராக்டிக்கலாக ஆன்மீகத்தை பக்தியை பேசக்கூடியவர் அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். வரட்டுத்தனமாக இப்போ ஒரு தியரி பிடிச்சிட்டு அதில் பயணிக்கக்கூடிய ஆள் அவர் கிடையாது. அதில் ப்ராக்டிக்கலான விஷயத்தில் போகக்கூடியவராக அவர் இருக்கிறார். இப்போ அப்படியான இடங்களுக்கு நீங்கள் கூட்டுருக்கீங்கன்னும் போது மோட்டிவே நமக்கு சரியாக இருக்காங்கிற கேள்வி இருக்குது. இது இப்படி இல்லை இப்படி பல பேர் இருக்காங்கனாலும் செய்ய தெரியாமல் செஞ்சு இவர் மாட்டிக்கிட்டாரு அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. இப்போ எழக்கூடிய புகார்களை வைத்து தான், ஏன்னா ரேஜிங்காக எதுவும் வெளியில் வரல. ஆனால் ஒரு முறை ஒருவர் கைது செய்யப்படுகிறார் என்று சொன்னால் அதற்கு பிறகு பலருக்கும் தைரியம் வந்து அது புகார்களாக பதிவு செய்யப்பட வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இதில் நம்ம ஒரு ஹிப்போக்ரைசியை மட்டும் என்ன பார்க்கணும் அப்படின்னா, இன்னைக்கு நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம் வியாழக்கிழமை ஒரு திருவள்ளூர் பக்கத்தில் கிராமத்தில் 3 இளைஞர்களை அமலாக்கத்துறை வந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்கு. என்னங்க ஏதோ ஒரு கிராமத்துக்குள்ளே போய் 3 பேரை பிடிச்சி விசாரிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா, அவங்களுடைய பேங்க்கில் 2 கோடி ரூபாய் வரைக்கும் பணம் வந்திருக்கு. அந்த பணத்தை அவங்க டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் அவ்வளோ பணமெல்லாம் ஆயிரங்களே பெருசாக வராத அக்கௌண்ட்டில் அவ்வளோ பணம் எப்படி வந்துச்சுன்னு போய் விசாரிக்கிறாங்க. அஃப்கோர்ஸ் சட்டவிரோத பண பரிவர்த்தனை அதெல்லாம் தடுக்கணும், பார்க்கணும், அவங்க யாருக்காச்சும் பினாமியான்னு பார்க்கணும், இதெல்லாம் செய்ய வேண்டியது தான். ஒருத்தர் ட்ரஸ்ட்டுன்னு ஆரம்பித்து ஆன்மீக நிலையம்னு வச்சு இப்படி பண்ணிகிட்டு இருக்காரு. இதெல்லாம் என்னைக்காவது முறைப்படுத்தணும், இல்லை அது ப்ராப்பராக இருக்கா வெளிப்படையாக இருக்காங்கிறதுக்குள்ள இடி ஏன் வரலங்கிற கேள்வி இருக்குது. இதே அமலாக்கத்துறை ஒருவேளை இது வந்து ஒரு கிறிஸ்டியன் மிஷினரியாக இருந்து என்ஜிஓவாக இருந்து வெளிநாட்டிலிருந்து பணம் வருகிறது என்று சொன்னால் இன்னைக்கு பழைய மாதிரி உள்ள ஃபண்டே வர்றதுக்கு வழி இல்லாமல் கிறிஸ்டியன் மிஷினரிஸ்க்கு வந்துகிட்டு இருந்த ஃபண்டை கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணி சோக் பண்ணிட்டாங்க. பல விதமான ரெகுலேஷன்ஸை கொண்டு வந்துட்டாங்க மோடி அரசு. அதனால நீங்கள் எந்த ட்ரஸ்ட் ஆரம்பிக்கிறீங்கனாலும் ட்ரஸ்ட்டை ஆரம்பிக்கிறதுக்கே பல சிக்கல்கள் இன்னைக்கு இருக்குது ப்ராக்டிக்கலாக பார்க்கும்போது. ஆனால் ஒருவர் இதே இந்து மத நிறுவனம்னு சொல்லிட்டு இங்கே தான் வந்து பரம்பொருள் ஃபவுண்டேஷன், அங்கே அது பரம்பொருள் பிரைவேட் லிமிடெட் தான் ஆஸ்திரேலியாவில். அப்போ நீங்கள் இப்படி ஆரம்பித்து உலகம் முழுக்க போகிறீங்க அப்படின்னா அந்த காசு இங்கே போகுது, இந்த காசு அங்கே வருது, டிரான்ஸ்ஃபர் ஆகுது, இதெல்லாம் இன்டர்நேஷ்னல் டிரான்ஸ்ஃபர் கிடையாது. இதுக்குள்ளே உங்களுடைய எக்கனாமிக் கிரைமை தடுக்கக்கூடிய மத்திய அரசினுடைய பிரிவுகளோ அமலாக்கத்துறையோ ஏன் உள்ள வரல அப்படிங்கிற கேள்வி இருக்குது. அப்போ குற்றம் எந்த இடத்துல நிகழ்ந்தாலும் தானே அவர் வந்து மதம் சார்ந்த விஷயங்களை செய்கிறாருன்னா நாங்கள் தொடமாட்டோம் அப்படிங்கிற இடத்துக்கு வருதா? ஏன்னா இப்போ ஒரு விஷயம் வருது அப்படின்னா ஆப்வியஸாக 2 கோடிலாம் போதே வருது அப்படின்னா அதுக்குள்ளே அமலாக்கத்துறைக்கு உள்ளே வர்றதுக்கு இது இருக்குன்னா இது பல ஆயிரம் கணக்கான லட்சங்கள் உள்ளே வந்து போயிருக்குங்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்குது. அன்அக்கவுண்டடாக இதெல்லாம் போகுதுன்னா இது மொத்தமும் முறைப்படி செய்யப்படுகிறதாங்கிறது. இப்போ நமக்கு எங்கே கேள்வி எழுது அப்படின்னா, பரம்பொருள் கைதாகி, பரம்பொருள்னா மகாவிஷ்ணு கைதாகி, மதுரை மகா கைதாகி பெரிய அளவுக்கு ஒரு லீகல் டீம் வந்து சப்போர்ட்டுக்கு வரும்னு ஆக்சுவலாக நல்லா நினச்சேன். ஏன்னா இவ இப்படி சாமிங்கிறாங்க, இது பண்ணுறாங்க, இவங்க ஒரு ஆர்கனைஸ்டாக இருப்பாங்க. இப்போ ஜக்கி பற்றி நீங்கள் ஏதாவது போட்டிங்கன்னா ஜக்கியை பற்றி வீடியோவை நீங்கள் ஆதாரங்களோட போட்டால் ஃபோன் பண்ணி உங்கள் மேலே நாங்கள் லீகல் நோட்டீஸ் அனுப்ப போகிறோம்லாம் ஃபோன் பண்ணி அவங்க நிறுவனங்களையே யூடியூப் சேனல்ஸை மிரட்டக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இருக்குது. ஜக்கியை சும்மா ஓட்டி ட்ரோல் பண்ணி ரோஸ்ட் பண்ணால் பிரச்சனை இல்லை. நீங்கள் ஆதாரங்கள் இந்த மாதிரி ப்ரூஃப்ஸ் இருக்குது, இந்த செய்தித்தாளில் வந்திருக்குன்னு இதெல்லாம் எடுத்து கலெக்ட் பண்ணி போட்டிங்க அப்படின்னா நாங்கள் லீகல் நோட்டீஸ் விட போகிறோம், உங்கள் சேனல் மேலே கோர்ட்டில் வழக்கு தொட்டு போனால் அவங்களே ஃபோன் பண்ணி பேசுகிறாங்கன்னு சில குற்றச்சாட்டுகள் இருக்குது. நான் நினச்சேன் அவங்களுக்கு பின்னாடி ஒரு லீகல் டீம் இதெல்லாம் ஜக்கி உட்காந்து பார்த்துட்டு இருப்பாருன்னா இல்லை, அவர் ஜக்கிக்குன்னு ஒரு டீம் இருக்கும், அவங்க ஆதரவாளர்கள், அது ஒரு நெக்ஸஸ் இருக்கும், இவங்க பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. வந்திருக்கு அப்படின்னா உடனே ஃபோன் அடிச்சு இல்லைனா காப்பிரைட் ஸ்ட்ரைக் அடிச்சு இந்த மாதிரியான வேலைகள்லாம் செய்கிறதுன்னு ஒரு தனியாக டீம் வச்சுருப்பாங்க. இந்த இதுலேயே அப்படி ஏதாவது ஒன்று இருக்கும், பெரிய லெவலுக்கு இருப்பாங்க, வந்து சப்போர்ட் பண்ணுவான்னு பார்த்தா அப்படி எதுவும் வரல. அப்போ இவர் ஒரு நெக்ஸ்ட் ஆர்கனைசேஷனாக மாறினாலும் கூட, ஒரு அமைப்பாக மாறினாலும் கூட இந்துத்துவ ஆட்களுடைய வட்டத்துக்குள்ளே இவர் போகலையோ அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. அதாவது பணத்தை ஏர்ன் பண்ணிட்டு எப்படி போய் அதை பாதுகாக்கிறதுன்னு வழி தெரிஞ்சு அதுக்கான தொடர்புகள் இல்லாமல் போனவராக இவர் இருக்கிறார். ஏன்னா நீங்கள் ஹைகோர்ட்டில் பதிவு பண்ணி வச்சுட்டு சும்மா போயிட்டு வந்துக்கிட்டு கேசஸே எடுக்கலனாலும் ப்ராக்டிசிங் அந்த இது போயிடக்கூடாதுன்னு பண்ணிட்டு இருக்கிற ஆட்கள்கிட்ட கிடைச்சா கூட இதை போட்டு மூவ் பண்ணி ஒரு பெயில் வாங்கிடலாம். ஆனால் அப்படி கூட உங்களுக்கு ஆட்கள் வந்து நிற்கல அப்படின்னா இப்போ இவர் இல்லாத இடத்துல அதை யார் நிர்வகிக்கிறா, அந்த ஃபண்ட்ஸ் எல்லாம் யாரால எடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது அடுத்த கேள்வியா. அப்போ இவருக்கு நம்பிக்கைக்குரிய ரெண்டு பேர் அவர் கடந்த காலத்தில் அந்த ரெயின் ட்ரீ அந்த சீட்டிங் பண்ணதுலேருந்து கூட இருக்காங்க, இன்னமும் அவங்க தான் கூட இருக்காங்கன்னா இப்போ அவங்கள உள்ளே கொண்டு வரணுமா? ஏன்னா இப்போ இது அன்அக்கவுண்டட் மணி அப்படிங்கிற இடத்துக்கு வரும்பொழுது இங்கே வருமானத்துக்கு மீறி சொத்து குவிப்புங்கெல்லாம் அது ஆன்டி கரப்ஷன் ஆக்ட் இதுக்குள்ளே வராது. இது வருமானத்துக்கு அதிகமான சொத்து சேர்த்தல்ங்கிறது அரசு ஊழியர்கள் மேலே போட முடியும், ப்ரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷனுக்குள்ளே போட முடியும். பட் இதை இவங்க எப்படி நகர்த்த போகிறாங்க அப்படிங்கிற கேள்வி இருக்குது. அதுக்கான சட்டங்கள் எப்படி கொண்டு வர போகிறாங்க, தமிழ்நாடு அரசு என்ன எதன் அடிப்படையில் அதை மூவ் பண்ண போகுதுங்கிறது அடுத்த கட்ட கேள்வியாக இருக்குது. பட் இது வந்து ஒரு தொடர் சங்கிலியாக போகுது. நமக்கு என்னென்னா எந்த அரசியல் பின்புலமும் இல்லாததன் காரணமாக இவர் ஜெயிலுக்கு போயிருக்கிறாருங்கிறது மட்டும் வெளிப்படையாக தெரியுது.
இல்லை, எந்த அரசியல் பின்புலமும் இல்லாத நபர் அப்படின்னு சொல்ற முடியுமா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா இவருடைய கைதுன் போது வந்து அவர் இந்த ஸ்கூலுக்கு போகும்போது மோட்டிவேஷன் ஸ்பீக்கராக உள்ளே போகும்போதே வந்து திமுகவுக்கு தெரியாமல் எப்படி போச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி இருந்தது. அதுக்கப்புறம் இந்த கைதுக்கு பிறகு வந்து ஆர்எஸ்எஸ்லாம் வந்து ஊடுருவறதுக்கு இந்த மாதிரியான ஆட்களும் தான் காரணம், இவங்களாம் ஆர்எஸ்எஸ் சார்ந்தவங்க, அந்த மாதிரியான ஒரு கேள்வி இந்த நிலையில. ஆனால் இப்போ இவருக்காக வாதாடுறதுக்கு யாருமே வரலையா அப்படிங்கிறது ஒரு கேள்வியா இருந்தாலும்
அர்ஜுன் சம்பத் தமிழ்நாடு தழுவிய போராட்டம், அறப்போராட்டம்லாம் அறிவிச்சிருக்காரு. சரி, நான் அந்த வார்த்தையை வேணா இப்படி நான் அதை மாற்றிக்கிறேன், அதை நான் வாபஸ் வாங்கிட்டு கூட மாற்றிக்கிறேன். அரசியல் சார்பு அவருக்கு இருக்கலாம், ஒரு எக்ஸ்டென்ட் வரைக்கும் ஹிந்துத்துவ ஐடியாலஜியோடு அவர் ஒத்து போகலாம், அல்லது அவங்க சொல்லக்கூடிய பல விஷயங்களை அவங்க பேசலாம். ஏன்னா அந்த ஹிந்துங்கிற போது ஒரு பெரிய பாப்புலேஷனுக்குள்ளே நீங்கள் போய் அட்டாச் ஆகி உங்க சீடராக வாய்ப்பு இருக்குது. நீ அதை சுருக்கி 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 கொண்டு வந்து நகர்ந்துட்டீங்கன்னா அங்கே தமிழ்நாட்டில் இருந்த மதங்கள் சைவம் வைணவம்னு பிரிச்சுட்டா ஆள் குறைஞ்சிருவாங்க. ஃபண்டு அதிகமாக வேணும்னா நீங்கள் அதை பெரிய லெவலில் தான் வச்சுருக்கணும். அவருக்கு இங்கே இருக்கக்கூடிய எங்கள் மந்திரங்களை ஓலைச்சுவடிகளை வெளிநாட்டிலேருந்து வந்தவன் எரிச்சிட்டாங்கிறதெல்லாம் அவருக்கு ஃபேவரபுளாக இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் எடுத்துக்கிறாரு. அஃபிலியேட்டடாக இவர் இருக்கார். இவரை அவங்க மதித்து வேல்யூ பண்ணுறாங்களா அப்படின்னா இல்லைங்கிறது தான் பதிலாக இருக்குது. அப்படி இருந்திருந்தா இப்போ நாட்டில் ஏதோ ஒரு வழக்கு வந்தது, அதில் வந்து இந்த மாதிரியான ஒரு இஷ்யூஸ் தான் வரும் பொழுது பால் கனகராஜ் அவர்கள், அவர் இங்கே வழக்கறிஞர் சங்க தலைவராலாம் இருந்தார் மெட்ராஸ் பார் அசோசியேஷனில், பாஜகவில் இன்றைக்கு இருக்கிறார். இப்போ I think இப்போ வட சென்னையில் அவர் வேட்பாளராக கூட நின்னார் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் நினைக்கிறேன். அப்போ அவர் வந்து இந்த கேஸில் ஆஜராக போகிறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது வந்தது. அவரை விசாரணைக்கு கூப்பிட்டாங்க அப்படின்லாம் விஷயங்கள் வரும்போது அவர் இல்லை அப்படின்னு மறுக்கிறாரு. இப்படியான விஷயங்கள் போது இல்லை. கட்சியில் முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர்களே கூட போய் ஆஜராகலாம். ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு லீகல் விங் இருக்குல்ல. நீங்கள் ஜாஃபர் சாதிக் விவகாரம் வரும்போது அதுக்கு முன்பாக அவருடைய கூட்டாளி இல்லைன்னா நம்ம கர்கா வினோத் ஆளுநர் மாளிகை வாசல்ல குடிச்சிட்டு ஒரு பாட்டில் தூக்கி பெட்ரோல் இதை வச்சு எரிஞ்சார் இல்லையா, அதை தேடி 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 பிடிச்சி ரூட்டை பிடிச்சிட்டு போய் ஒரு காலத்தில் பெயில் எடுத்தது பாஜகவினுடைய வழக்கறிஞர் சங்கத்தினுடைய முன்னாள் தலைவர் அப்படின்னு அவங்க சொல்லி எடுத்துகிட்டு போனாங்கல்ல. இந்த மாதிரி அட்லீஸ்ட் கட்சி சார்ந்த ஒரு ஆளாச்சும் வருவாங்க. நீங்கள் லீகல் ப்ரொஃபஷனை வந்து எல்லா கட்சிக்காரங்களும் யாருக்கு வேணாலும் ஆஜராவாங்க. நம்ம அதை ஆக்சுவலாக அப்படி குழப்பிக்கவே முடியாது. டாக்டர் கபில் சிபல் இருக்கார், டாக்டர் அபிஷேக் மனு சிங்வி இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே இந்தியாவுடைய மிக மூத்த பெஸ்ட் லீகல் பிரைன், எக்கச்சக்கமாக பணம் வாங்குறவங்க. இவங்க அடிப்படையில் ரெண்டு பேரும் காங்கிரஸ்ல முன்னாள் இந்நாள் உறுப்பினர்களை ராஜ்யசபா எம்பியா இருக்கிறவங்க. ஆனால் இவங்க போய் காங்கிரஸை எதிர்த்து கொண்டு இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜியாக இருந்தாலும் சரி, அந்த அம்மாவுக்காக இப்போ இந்த வெஸ்ட் பெங்கால் டாக்டர் கொலை கேஸ் இருக்கு இல்லையா, அதில் ஆஜராகிறது யாருன்னு பார்த்தா கபில் சிபல் ஆஜராகிறாரு. நம்ம அதை போகிற போக்கில் அவங்க வேற கட்சி இவங்க வேற கட்சி அப்படின்லாம் எடுத்துக்க முடியாது. பல நேரங்களில் அந்த மாதிரி இங்கே மாநில கட்சிகளாக இருக்கட்டும், ஜெகன்மோகனுக்கு காங்கிரஸ் கூட கூட்டணி கிடையாது. இத்தனைக்கு ஜெகன்மோகன் தங்கச்சியையே காங்கிரஸ்ல தலைவராக போட்டு அண்ணன் தங்கச்சியை மோத விடுறாங்க. ஆனால் ஜெகன்மோகன் வழக்குன்னா அபிஷேக் மனு சிங்வே இவங்களோனா கூப்பிட்டா போவாங்கங்கிற பாயிண்ட் இருக்கு. நம்ம ஓரளவு கொலாப்ஸ் பண்ணிக்க முடியாதனாலும் தனிப்பட்ட முறையிலும் கூட செல்வாக்கு மிக்க ஆட்கள் அல்லது அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் மகாவிஷ்ணுவை ஏத்துக்கல, சப்போர்ட் பண்ணலை. மகாவிஷ்ணுவுக்கு அவங்க மேல ஒரு நெட்வொர்க் இருந்திருக்கலாம், ஆனால் நமக்கு ஒன்றுனா வந்து நிற்பாங்கிற லெவலுக்கு அதை உருவாக்கிக்க தெரியல அப்படின்னு. அது ஆகாத வரைக்கும் பரவாயில்ல, பட் ஆயிருந்தால் அது இன்னும் பெரிய லெவலுக்கு ஜக்கி நெட்வொர்க்கோ அல்லது நித்யானந்தா நெட்வொர்க் மாதிரியோ போயிருந்திருக்கும். அதுக்குள்ளாகவே தமிழ்நாட்டினுடைய சமூக வலைதள கணக்குகள் இவருடைய அடுத்த கட்ட பரிணாம வளர்ச்சியை முடிச்சிருச்சு அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும்.
இல்லை, இப்போ மகாவிஷ்ணு என்பவர் வந்து ஒரு கட்சி சாராத ஒரு நபராக இருந்தாலும் இப்போ இந்த மாதிரியான இவ்வளோ பெரிய ஃபவுண்டேஷன் வச்சு நடத்தக்கூடிய ஒரு ஆள், உலகம் முழுக்க 6 நாடுகளில் இந்த மாதிரியான ஒரு பிரான்ச்சஸ் வச்சிருக்கக்கூடிய ஒரு ஆளுக்கு வந்து ஒரு லீகல் பர்சன் கூட இல்லையாங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இப்போ இந்த வழக்கு எடுத்து வக்கீலுமே கூட எதற்கு பின்வாங்கினாருங்கிறதுக்கும் ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
இல்லை, பெட்டிஷனர் இன் பர்சனாக அவர் மறுத்தார் அப்படிங்கிறது தான். ஏன்னா தனிப்பட்ட முறையில் நானே வாதாடிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு இதை தான் அவர் மூவ் பண்ணியிருக்காரு. பல நேரங்களில் அது சட்ட உரிமை கொடுக்குது, உங்கள் வழக்கில் நீங்களே வாதாடுவதற்கு உரிமை இருக்குது. ஆனால் ஒரு கூடுதல் இதாக அவருக்கு உரிமையும் இருக்குது, லீகல் உரிமையே. சட்ட ரீதியாகவே அவர்கிட்ட நீதிபதிகள் கேட்பாங்க, உங்களுக்கு யாராச்சும் வக்கீல் துணைக்கு அசிஸ்டன்ஸ்க்கு வேணுமா, நீங்களே கூட உங்கள் பாயிண்ட்ஸ் எடுத்து வைங்க, பட் அதை சட்ட ரீதியாக வைக்கிறதுக்கு அசிஸ்டன்ஸ் வேணுமா, அரசு தரப்பில் ஒருத்தவங்களை உங்களுக்காக நீ உங்கள் தரப்பை எடுத்து சொல்கிறதுக்கு என்னது ப்ரொசீஜர்லாம் வரணும், எடுத்து சொல்றதுக்கு வேணுமானா அதுவும் வேண்டாம் அப்படின்னா அவர் வாதாடட்டும் அப்படின்னு விட்டுருவாங்க. அதற்கு பிறகான கேள்விகள், குறுக்கு விசாரணைகள் அதெல்லாம் போகும்போது அது அவருக்கு பார்ப்போம். ஒருவேளை அவர் ரொம்ப தீவிரமாக சட்டம் தெரிந்தவராக இருக்கிறாரா, நுணுக்கங்கள் கற்றவராக இருக்கிறாரா என்னங்கிறதெல்லாம் நீதிமன்றம் தான் முடிவு செய்யும். இது சும்மா பேச்சு திறனில் நம்ம வெளியில் பேசுறதுங்கிறதும் நீதிமன்றத்துக்கான லீகல் ப்ரொசீஜர் அந்த ப்ராசஸ்ங்கிறதும் கம்ப்ளீட்டாக வேற. அவர் புரிஞ்சுக்கிறாரா என்னங்கிறது. ஏன்னா இதுக்கப்புறம் என்ன மாதிரியான சார்ஜ் ஷீட்ஸ் போட போகிறாங்க, நீங்கள் இவரை உள்ளேயே ரொம்ப நாள் வச்சுக்க முடியாது. 45 நாள் if I'm not wrong. அதை இப்போ பிஎன்எஸ்ல மாற்றிட்டாங்கன்னு நினைக்கிறேன். 90 நாள் வரைக்கும், அதிகபட்சம் 3 மாதம் தான். அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக பெயில் போட்டால் போலீஸ் மறுக்க முடியாது, கொடுத்து தான் ஆகணும். நீங்கள் அதிகபட்சம் பெரிய கொடூர கேஸாக இருந்தாலே அவ்வளோதான் வரும்னும் போது இதெல்லாம் ஒன்றும் இல்லாத கேஸு.
அதுக்குள்ளே இந்த கேஸ் முடிஞ்சிரும்னு நான் நம்பலை. திரும்ப திரும்ப அப்படியே சுற்றிக்கிட்டு இருந்திருக்க போகிறாரு. மேபி அது எப்படி போகுதுங்கிறது லீகல் ப்ரொசீஜர், அது நாட்கள் எடுக்கும். இன்னும் சொல்ல போனால் இது லோயர் கோர்ட்டில் தான் இருக்குது. போட்டுட்டாங்க அப்படின்னா ஒரு வேளை தண்டனை கொடுத்தாலும் கூட அது ஃபைன் மட்டுமே போடுறதுக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. உங்களுக்கு இதுதான் மாற்றுத்திறனாளிகள் உரிமை சட்டத்திலேருந்து வேணால் 6 மாதத்துக்கு மினிமம் தண்டனை கொடுக்கணும். மேபி அதை கொடுத்தாலும் கூட நீங்கள் ஹைகோர்ட்டுக்கு போய் இதுக்கு ஸ்டே வாங்கிட்டு ஜெயிலுக்கே போகாமல் கூட இருக்கலாம். அதுக்கான சட்ட வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அது உள்ளே போகும்போது தான் அதனுடைய அடுத்த கட்டம் என்ன, சார்ஜ் ஷீட் இவங்க ஃபைல் பண்ணணும், குற்றப்பத்திரிகையில் என்ன மாதிரியான விஷயங்கள் சொல்ல போகிறாங்க, எதெல்லாம் ஆட் பண்ண போகிறாங்க, அதுதான் அந்த கேஸை. குற்றப்பத்திரிகை ஆக்சுவலாக எஃப்ஐஆரும் குற்றப்பத்திரிகை நீங்கள் உடச்சிட்டிங்கனாலே எஃப்ஐஆரில் கோளாறு கண்டுபிடிச்சா ஈஸியாக வெளியில் வந்துடலாம். அடுத்த கட்டமாக போனால் குற்றப்பத்திரிகை நீங்கள் எப்படி உடைக்க போகிறீங்கிறது சார்ஜ் ஷீட் ஃபைல் ஆனால் தான் அது நமக்கு தெரியும்.
பார்ப்போம். இன்னும் தொடர்ச்சியாக விசாரணைகள்லாம் நடந்துகிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. அடுத்த கட்டத்துக்கு எப்படி நகருதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்களுக்கு மிக்க நன்றி.
நன்றி.